மன்னிப்பு சிறுகதை.
பீர்பால் அவருடைய அறிவுத்திறமையால் பலரை ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றியுள்ளார். அரசர் முதல் அரண்மனை சேவகன் வரை அனைவரும் இதுபோல பீர்பாலின் அறிவுத்திறமையால் பயனடைந்துள்ளனர். பீர்பாலின் உதவியால் அரசரின் மன்னிப்பை பெற்றவர்களில் அவருடைய அமைச்சரவை சகாவும் ஒருவர். அக்பர் சக்கரவர்த்தி மிகுந்த முன்கோபக்காரர். அவருக்கு எப்போது எதற்காக கோபம் வரும் என்பது யாருக்கும் தெரியாது. அரசருக்கு மிகவும் நெருக்கமானவரான பீர்பாலும் அரசருடைய கோபத்திலிருந்து தப்பிப்பதில்லை. கோபம் வந்தால் அந்த கோபத்திற்கு காரணமானவர்களுக்கு நாடு கடத்தல் போன்ற மிக கடுமையான தண்டனைகளை சாதாரணமாக வழங்கிவிடுவது அக்பர் சக்கரவர்த்தியின் வழக்கம். ஒரு நாள் அக்பர் பாதுஷாவின் அமைச்சர்களில் ஒருவர் அரசருக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை செய்து விடுகிறார். அமைச்சர் செய்தது சட்டவிரோதமானது. தான் போட்ட சட்டத்தை தனது அமைச்சரே மதிக்கவில்லை என்றால் மக்கள் எப்படி மதிப்பார்கள் என்று எண்ணிய அரசர் அந்த அமைச்சரை உடனே நாடு கடத்த உத்தரவிட்டார். தண்டனை பெற்ற அமைச்சர் பீர்பால் ஒருவரால் தான் தன்னை இந்த தண்டனையிலிருந்து காப்பாற்ற முடியும் என்று கருதினார். எனவே அந்த அமைச்சர் பீர்பாலிடம் சென்று, பீர்பால், அரசரின் தண்டனையிலிருந்து நீங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும். எனது குடும்பத்தை விட்டு பிரிய நான் விரும்பவில்லை. நான் எனது குடும்பத்தினருடன் சேர்ந்து வாழ நீங்கள்தான் உதவ வேண்டும் என்று கெஞ்சினார். உடனே பீர்பால் அந்த அமைச்சரிடம், இப்போது சாமியார் வேஷம் போட்டுக்கொண்டு காசிக்கு போய்விடுங்கள். ஒரு வருடத்திற்கு பின்னர் திரும்பி வந்து நான் சொல்வது போல செய்யுங்கள் என்று கூறி அவருடைய காதில் ரகசியமாக எதையோ சொன்னார். பீர்பால், நீங்கள் சொல்வது போலவே நான் நடந்து கொள்கிறேன். ஆனால் அரசரின் கோபத்திலிருந்து நீங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும். அதோடு நான் காசியிலிருந்து திரும்பி வரும் வரை எனது குடும்பத்தினரை நீங்கள்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அந்த அமைச்சர் பீர்பாலிடம் கேட்டுக்கொண்டார். பீர்பாலும் அதற்கு சம்மதித்தார். பீர்பால் சொன்னது போல சாமியார் வேடமணிந்து காசிக்கு சென்ற அந்த அமைச்சர் சரியாக ஒரு வருடம் கழித்து ஆக்ராவுக்கு திரும்பினார். அதிகாலையில் நேரே அரண்மனை தோட்டத்திற்கு சென்று ஒரு மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டார். அந்த மரத்திலிருந்து மேலே செல்லும் பாவனையில் கைகளை மேல் நோக்கி அசைத்த வண்ணம் இருந்தார். தோட்டத்திற்கு வந்த அக்பர் சக்கரவர்த்தி மரத்தின் மேல் ஒரு ஆள் உட்கார்ந்து கொண்டு மேலே ஏறுவது போல கைகளை ஆட்டிக்கொண்டு இருப்பதை கண்டார். பார்த்ததுமே அது தன்னால் நாடு கடத்தப்பட்ட அமைச்சர்தான் என்பதை அரசர் தெரிந்து கொண்டார். ஒரு ஆண்டுக்கு முன்னால் உன்னை நாடு கடத்த உத்தரவிட்டேனே, நீ எப்படி திரும்பி வந்தாய்? இனி நீ மரண தண்டனையிலிருந்து தப்பிக்க இயலாது என்று அக்பர் பாதுஷா கோபத்துடன் கூறினார். ஆனால் அந்த அமைச்சர் மரத்திலிருந்து கீழே இறங்காமலேயே, அரசே, என்னை மன்னியுங்கள். இந்த ஓராண்டு காலமாக நான் போகாத திசை இல்லை. எங்கு சென்றாலும் அது உங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட இடமாகவே இருக்கிறது. மேலுலகம் மட்டும்தான் உங்களுடைய ஆட்சிக்கு உட்படாத இடமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். எனவே மேலுலகம் செல்வதற்காகத்தான் இப்போது முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
உனக்கு இதுபோன்ற யோசனை தோன்றாது என்பது எனக்கு தெரியும். இது யார் சொல்லித்தந்த யோசனை என்றும் எனக்கு தெரியும். இது யார் சொல்லித்தந்த யோசனை என்று அரசர் கேட்டார். அரசே, பீர்பால் தான் யோசனை எனக்கு சொல்லித் தந்தார் என்று அந்த அமைச்சர் கூறியதும், பீர்பாலை தவிர வேறு யாருக்கு இதுபோன்ற யோசனை தோன்றும்? சரி, கீழே இறங்கி வா, உன்னை மன்னித்து விடுகிறேன் என்றார் அரசர்.
மன்னிப்பு.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.